எடப்பாடி ஆளுமைமிக்க தலைவர் என்பதை அவர் இதுவரை நிரூபிக்கவில்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் முதலமைச்சராக முடிசூட்டப்பட்டவர் அல்ல. கூவத்தூர் கூத்தில் மேலெழுந்து வந்தவர். ஒரு அறமற்ற அரசியலை செய்வதற்கு துணிந்ததனால் அவருடைய பெயர் உச்சரிக்கப்படுகிறது. இயேசுவின் பெயர் உச்சரிக்கப்படுகிற பொழுதெல்லாம் யூதாஸின் பெயரும் உச்சரிக்கப்படும். ஆகவே இயேசுவுக்கு நிகரானவன் தான் யூதாஸ் என்று எந்த முட்டாளும் சொல்ல மாட்டான். எடப்பாடி தலைமையில் AIADMK வந்ததற்கு பிறகு 11 தேர்தல்களில் தொடர்ந்து தோல்வி சந்தித்து வந்திருக்கிறது AIADMK. அவருக்கு 10 தோல்வி பழனிசாமி என்றே ஒரு பட்டம் கொடுக்கலாம் என்கிற அளவிற்கு தொடர்ந்து தோல்வியை சந்தித்ததற்கு பிறகு கூட அந்த தோல்விக்கு அவர் பொறுப்பேற்றுக் கொள்ளவில்லை.